Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி sri rangam jeera எப்படி செஞ்சு பார்க்குறோம். ரவை நூறு கிராம், வெல்லம் நூறு கிராம், கல்கண்டு நூறு கிராம் அளவு எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். ஏலக்காய், பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு, நூறு எம்எல் நெய், கொஞ்சமாக நெய் விட்டு எடுத்து வச்சுருக்க ரவையை அதில் கருகாமல் வறுக்கணும். ரவை வந்து பருவ ரவையாக இருக்கணும். ரவை ஒரு மூணு நிமிஷம் வறுக்கணும். ரவை நல்லா மூணு நிமிஷம் கருகாமல் வறுத்தாச்சு. ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு வெந்நி, சூடான வெந்நி ஊற்றணும். வெந்நி நல்லா தர தரன்னு கொதிக்கணும். அந்த வெந்நிலே நல்லா ரவை வெந்நிலே இந்த ரவை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். ரவை சூடான வெந்நி ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரவை வேக வச்சுட்டு பொடிச்சு வச்சுருக்க பொடிச்சு வச்சுருக்க சர்க்கரை வந்து கல்கண்டு வெல்லம் பொடிசாக தட்டி வச்சுருக்கேன். வெல்லம் நூறு கிராம் வெல்லம், நூறு கிராம் கல்கண்டு பொடிச்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு, வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு வெல்லம் கரைஞ்சி ரவையோட ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். ரெண்டு பொடியும் போட்டு நல்லா ஜீரா நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ பால் எடுத்து வச்சுருக்க பாக்கி நெய்யும் ஊற்றிட்டு ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சமாக பொடிச்சு வச்சுருக்கேன். பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போடணும். நல்லா சட்டியில் ஒட்டாத பதத்துக்கு கொண்டு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஸ்ரீரங்கம் கோவில் பிரசாதம் sri rangam jeera ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த புரட்டாசி சனிக்கு இதே மாதிரி செஞ்சு சாமிக்கு நைவேத்தியமாக படைங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீரா வந்து சட்டியிலே ஒட்டக்கூடாது, நெய் நல்லா பிரிஞ்சு வரணும்.